ஆக்சுவலாக நிறைய விஷயங்கள் நம்ம ஃபார்ம்லேயே உட்காந்து ஃபார்ம்லேயே நம்ம பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம், ஒரு ஃபார்மை ஹைடெக்காக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் முக்கியமாக. இங்கே பாருங்கள், நான் வந்து Donkey ஃபார்மில் தான் இருக்கிறேன், தரையில் தான் உட்காந்துருக்கேன். ஆக்சுவலாக ஏன் இதில் உட்காந்துருக்கேன் அப்படின்னா, அந்த நம்ம கால் வந்து தரையோட ஒட்டினா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த Donkey உருண்டை மண், கழுதை உருண்டை மண்ணையும் நம்மகிட்ட வாங்கிட்டு போகிறாங்க. இவன் தான் அந்த idea சொன்னான். இந்த எனக்கு idea கொடுக்குறதெல்லாம் இந்த கழுதை பையங்க தான் idea கொடுக்குறானே. இவனுக்கு என்னென்னா, எனக்கு அப்படியே அவனுக்கு திருப்பி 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 எனக்கு என் மண்டை மூலையில் நிறைய விஷயங்களை இது பண்ணுறேன்னு. அது இல்லாமல் என்கிட்ட சொன்னானே, கழுதை பால் வந்து நீ டெய்லி குடி, உன் உடம்புல வந்து ரொம்ப அழுக்கு இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணிவிடும் அப்படின்னு வந்து எனக்கு சொன்னான். ஒன்றும் இல்லை, அதனால தான் நான் இவன் பாலை நான் டெய்லி குடிச்சிட்ருக்கேன். இவன் சோப்பை சூப்பராக போடுறேன். முக்கியமாக வந்து இவன் பாலை குடிக்கும்போது இவ்வளோ மாற்றங்கள். இவன் சோப்பை வேறு நம்ம போடுறான், உன் சோப்பு அருமை, உன் சாம்பிராணி அருமை, நீ எல்லாமே அருமை, உன் சாம்பிராணி அருமை, சோப்பு அருமை, நீ கொடுக்குற சோப்பு உன் தாய் தருமை, வேற லெவல்ரா. நீ எவ்வளோ விஷயங்கள் எனக்கு சொல்லி கொடுத்துருக்க, இதெல்லாம் மறக்க முடியுமாடா? என்னோட சத்தியமாக சொல்கிறேன், இந்தியாவில் ஒரு 10 கோடி கழுதைகளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொண்டு வர்றது தான் நம்மளோட முக்கிய நோக்கம். உங்களோட இனத்தை அதிகப்படுத்தணும், உங்கள் இனத்தை அதிகப்படுத்தணும். உங்களை எப்படி ஆட்டு பண்ண மாட்டு பண்ணலாம் வச்சு கொண்டு போயிட்டு இருக்கானுங்களோ அந்த மாதிரி உங்களை வச்சு பராமரிக்கணும். நீங்கள் அவனுக்கு நிறைய உதவி பண்ணுவீங்க, அது மூலமாக நீங்கள் நிறையா வளருவீங்க. என்ன சொல்கிறேன், ஏன்னா ஸ்கின்னுக்கு வந்து நிறைய பேருக்கு இப்போ பிரச்சனை இருக்குது. ஸ்கின் கேர் வந்து ஸ்கின்னில் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது, நிறையா பருவு இருக்குது. அதே மாதிரி டல்லாகிடுது சில டைம் ஸ்கின்னு, டேமேஜ் ஆயிடுது. அதே மாதிரி ட்ரை ஆயிடுது ஸ்கின்னு. அதே மாதிரி வந்து மாய்ஸ்சரைஸ் இல்லாமல் ட்ரை ஆயிடுது. சிலவங்களுக்கு வந்து ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்குது. அப்போ இதுக்கெல்லாமே நீ ஏன்னா எனக்கு சொல்லிக் கொடுத்த, என்ன சொல்லிக் கொடுத்த? இதுக்கெல்லாம் வெவ்வேறு முறையில் இப்போ வந்து நீ வந்து என்னது நீமை வச்சு பண்ண சொன்ன, அது என்ன மாதிரி பயனாக இருக்குன்னு எனக்கு சொன்ன. மஞ்சளை வச்சு நீ சொன்ன, அது என்ன மாதிரி பயனாக இருக்குன்னு எனக்கு சொல்லியிருக்க. நீ மஞ்சள், முல்தானி மட்டின்னு ஒன்று சொன்ன, இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தது? தங்கம் சொல்லி கொடுத்தது தானே. இப்போ என்னென்னா இதெல்லாமே நீ சொல்லி கொடுத்தது தான். அதனால் கண்டிப்பாக யதார்த்தம் நான் சொல்கிறேன், 100% நீ சொல்லி கொடுத்ததுனால நான் அதில் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறேன். இதனால் நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு, நிறைய பேருக்கு அவங்களுக்கு ஸ்கின் சரியாகுது, உடம்பு சரியாகுது. ஈவன் உன் யூரியனை கூட வாங்கிட்டு போகிறது நீ தானே சொன்ன, நீ யூரியன்லாம் சேல் பண்ணலாம்டா அப்படின்னு தான் நான் சொல்லி 10,000 வருஷமாக நான் மனுஷன் கூட வாழ்ந்துட்டு இருந்தேன். என் யூரியன்லாம் எடுத்து என்னென்னலாம் பயன் இருக்குன்னு எனக்கு சொல்லி கொடுத்தியா இல்லையா? அப்போ நீ இவ்வளோ விஷயத்த சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க. உங்களுக்கு உன்னை பற்றி நிறைய பேருக்கு அந்த அருமை தெரியலடா. நான் தான் நீ சொன்ன என்கிட்ட இதெல்லாம் நீ சொல்லு, என்னை உலகம் ஃபுல்லாக கொண்டு போ அப்படின்னு என்கிட்ட சொன்னியா இல்லையா? இப்போ உலகம் ஃபுல்லாக உன்னை கொண்டு போயிட்டுருக்கேன். உன் கூட இருக்கவும் என்னை பற்றி எடுக்க நிறைய பேர் வீடியோ எடுக்கலாம் வராங்க. ஆமாம், நீ சொன்ன நிறைய பேர் உன்னை தேடி வருவானுங்கடான்னு சொல்ல, பணம் வரும்னு சொன்ன, நீ நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொன்ன, சொன்னியா இல்லையா? சொன்னதானே? ஆ, சொன்னதானடா, அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆ, ஏண்டா தங்கம், அதனடா நடந்துட்டுருக்கு? சாமி ஃபோட்டோ சேல் பண்ண சொன்னேன். என்னை பார் யோகா வரும் உன் ஃபோட்டோவை சேல் பண்ண சொன்னேன். சீட்லா தேவி வந்து அந்த சேஷா தேவி இருக்காங்களா, மூதேவின்னு சொல்லுவாங்க, மூத்த தேவி, அவங்களையும் நீ தான் எனக்கு சொன்ன. நான் தான் அவங்கள தூக்கிட்டு போவோம் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு, அவங்களோட வாகனம் நான் தான், அவங்களுக்கு நான் தான் பாதுகாப்பெல்லாம் நீ என்கிட்ட சொன்னேன். இந்த விஷயத்தை நீ தான் சொன்ன. என்ன சொல்கிற நீ? இவ்வளோ விஷயங்களையும் நீ என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்க. அதே மாதிரி தாயத்து பண்ணுறா, தாயத்தை கட்டினா நல்லதுன்னு சொன்னேன். அப்போது நான் என்ன யோசிச்சிட்டேன்னா, ரைட், இதெல்லாம் நீ சொல்லியிருக்க, ஒன்றை வச்சு இதெல்லாம் சொன்ன, இது இந்த மாடர்ன் உலகத்தில் இதெல்லாம் எப்படி மக்கள்கிட்ட ரீச் பண்ணுறது, எப்படி கொண்டு போகலாம், அதையும் நீ கற்றுக் கொடுத்த. உனக்கு ரொம்ப நன்றி. அது இல்லாமல் இந்த சமுதாயத்துக்கு இது எந்த மாதிரி உதவியாக இருக்கும்னு என்கிட்ட சொன்னேன். ஞாபகம் இருக்கா? சொன்னியா இல்லையா? அதுக்காக என்ன பார்க்குற, என்ன வேணும் உனக்கு? ஆமாம் தான்டா சொன்னியாடா இல்லை தங்கம். அருமை இல்லை, செம்ம, நம்ம வேறு லெவல்ரா தங்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தம்ஸ் அப் பண்ணுங்கள்.